ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்த்தோம்னா மட்டனில் சூப் வைக்கலாம். நான் முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அந்த முக்கால் கிலோ மட்டனில் நான் எலும்பு தனியாக கறி தனியான்னு பிரித்து வச்சுருக்கேன். இதை பிரித்து எடுத்துக்கிட்டோம். இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், இது தாளிப்புக்கு. இது வந்து நம்ம மிக்சியில் ஒன்று ரெண்டுமா குறை குறைன்னு அரைச்சிக்கிடலாம். இது அதனால் உரித்து மட்டும் வச்சுருக்கேன், முழுசு முழுசாக தான் இருக்குது மிக்சியில் அடிக்கிறதுனால. நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கிடலாம், எடுத்துக்கலாம். சூப்புனாலே நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். சூப்பில் எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டினாலே சூப்போட டேஸ்ட்டே மாறி போயிடும், நல்லாவே இருக்காது. அதனால் இவ்வளோ சிம்பிளாக தான் நான் செய்வேன். கறியை தனியாக எடுத்தாச்சு. வெள்ளாட்டங்கறி அதோட ம மட்டனோட முள் தனியாக எடுத்தாச்சு. தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டோம் நம்ம. இந்த ஒரு கப்பு ஃபுல்லாக எலும்பு தான். இதை நம்ம வதக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதோட இந்த மட்டனை சேர்த்துடலாம். எதையுமே வந்து குழம்பு மாதிரி தாளிச்சிடக்கூடாது, அது வந்து குழம்போட டேஸ்ட்டுக்கு போயிடும். இப்படி தான் செய்யணும் ப்ராப்பராக, அதான் இது கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், இதோட ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் தேவையான அளவு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு ஜீரகத்தூள் ஜீரகத்தூள் சேர்த்ததோட நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிடலாம். இதில் நம்ம இப்போ அரைச்சி வச்ச தக்காளியும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்படி பச்சையாக சேர்க்கும்போது அந்த சின்ன வெங்காயத்தோட சத்துக்கள்லாம் நம்மளுக்கு அந்த சூப்பில் இறங்கும். நம்ம வதக்கி போட்டோம்னா அந்த அளவுக்கு அது எண்ணெயிலே எல்லாம் போயிடும் பெரும்பாலும். அதனால் இப்படி இப்படி சேர்க்குறது தான் நல்லது. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதோடு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூணு விசில், வெள்ளாட்டங்கறிங்கிறதுனால நான் மூணு விசில் தான் விட்டுருக்கேன், ரொம்பலாம் விடலை. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பு தயாராகிடுச்சு. நாங்கள் எங்கள் ஊரில் கசகசா சேர்ப்போம். இப்போ இந்த பிள்ளை என் தங்கச்சி தான் முடியாமல் இருக்காப்புல, அதுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கனால சூப் வச்சு கொண்டு போகுது. அதனால் வந்து இதில் தேவையான அளவு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஏன்னா அதிகமாக மாத்திரையெல்லாம் போடுறதுனால. இதில் கொஞ்சோண்டு மல்லி இலை. சிம்பிளான சூப்பு தயார். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.